அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பழங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி முப்பது திங்கட்கிழமை நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து ராகுகாலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்திருச்சு இல்லைனா அரும் நிலையில் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த நாளில் மாற்றிக்கலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றி கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இது உங்களுக்காக தாலிகயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிகயிறு மாற்ற உகுந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் ஏ காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறை வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மகம் திருவாதிரி திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் கிழமை நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் நாள் சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்